முதல்ல உங்களுக்கு சொல்ல வேண்டும் நினைக்கிறது, இன்னைக்கு சொல்ல வேண்டியது ஐயா, ஸ்பேஸ்லெஸ் இன் ஸ்பேஸ். ஸ்பேஸ்னா அந்த வார்த்தையால என்ன நான் சொல்றேன்னா, நீங்க மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிற வேறு வேறு உணர்வு நிலை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆழ்ந்த தூக்கம், கனவு, நனவு. சில பேர் இப்ப இருக்கீங்க பாருங்க, அந்த கனவுக்கும் நனவுக்கும் நடுவுல ஒண்ணு, கொஞ்சம் இங்கேயும் கொஞ்சம் அங்கேயும், அப்படியே திடீர்னு அப்படி அப்படி கொஞ்சம் அப்படியே கண்ணு கொஞ்சம் சொக்கி ஏதாவது அப்புறம் ஏதோ சொல்றார் சொல்றார் அப்படின்ற அந்த ஸ்டேட்டு. உங்களுடைய ஸ்பேஸ் மொத்தமாங்கய்யா 5 நிலைகளிலே இயங்குகின்றது. புரிகிற மாதிரி சொல்றேன். ஆழ்ந்த தூக்கம், அதுக்கு சுஷுப்தின்னு பேர். கனவு நிலை ஸ்வப்னம்னு பேர். இப்போ நீங்க இருக்கிற சாதாரண அந்த நிலை நனவு நிலை, விழிப்பு நிலை, இதுக்கு ஜாக்கிரத்துன்னு பேரு. ஆழ்ந்த தியானத்திலே சமாதியோட கிளிம்ஸ் கிடைக்கும். யாராவது தீட்சை எடுத்த சீடர்கள், ரொம்ப நாளா தியானம் பண்றவங்க, ஆழ்ந்த தியானத்துல இன்டென்ஸ் அன்கிளச்சிங்ல அப்சர்வரை அப்சர்வ் பண்ணும் பொழுது, விட்னஸை விட்னஸ் பண்ணும் பொழுது, இந்த சமாதி நிலையோட கிளிம்ஸ் கிடைக்கும். அதுதான் துரியம்னு சொல்றது. அப்படின்னா என்னன்னா, எண்ணம் இருக்காது, விழிப்பு இருக்கும், சொல்லாது நினைவோடு இருத்தல், சொலல் இல்லாது நினைவோடு இருத்தல், ஸ்புரணம் ஸ்மரணம் அப்படிங்கிற வார்த்தையில சொன்ன இல்லையா, அதுதான். இதுதான் துரியம். அதுக்கு அடுத்து துரியாதீதம்.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.